நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை இன்றைக்கு நின்று கொண்டு, ஆமென், கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். See the salvation. Hallelujah. ரட்சிப்பை பாரு. ஆமென். எதை பார்க்கணும்? ரட்சிப்பை பாரு. ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்று சொல்லி பாரு. அல்லேலூயா. அன்னைக்கு எகிப்திலிருந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்க ஓடினாங்க. ஆண்டவர் வந்து மோசே மூலியமா சொல்றாரு, ஸ்டாப் பண்ணுங்க, நில்லுங்க, நில்லுங்க, ஓடாதீங்க, பயப்படாதீங்க, நில்லுங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் ஒரு முடிவை கொடுக்க போறாரு. அதை நின்னு அந்த ரட்சிப்பை எப்படி கொடுக்கிறாருன்னு சொல்லி பாருங்க போது அந்த ஜனங்கள் நின்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சொன்ன மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, எகிப்தியர்களை முறியடித்தார். பிரச்சனைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டது. இன்றைக்கு உங்களை தொந்தரவு செய்த எகிப்தியர்களை இனி நீங்கள் காண மாட்டீர்கள் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயோ என்ன பண்றது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையே என்று சொல்லி நினைக்கிறத இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஸ்டாப் பண்ணு, ஆண்டவர் உன்னை ரட்சித்தாருன்னு பாரு. ஆமென். ஆண்டவர் உன்னை ரட்சித்திருக்கிறார், அத பாருன்றார். மோசே சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? உன்னை விடுதலை ஆக்க போறாரு பாரு. உன் பிரச்சனையை எப்படி சாகடிக்கிறாரு நின்னு பாருன்னாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பிரச்சனைய உன் அழுகைய எப்படி மாத்துறாருன்னு நின்னு பாருன்றாரு. அல்லேலூயா. நின்னாங்களே, பார்த்தாங்களா? நான் பார்த்தாங்களே. அல்லேலூயா. ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்ப நீ பாத்திய அந்த பிரச்சனையை உன் வாழ்நாள் முழுவதும் நீ பார்க்க மாட்டேன்றார். அல்லேலூயா. அதே போல பார்க்கலையே. ஆமென், ஆமென் சொல்லாமே. நமக்குள்ளும் இருக்கிற பிரச்சனையை பார்த்து விசுவாசத்தை குறைச்சிட்டு நம்ம ஓடுறோம்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உனக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பை பார். ஆமென். உன்னை விடுதலை ஆக்கியிருக்கிறனே அதை பார் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்றோ நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு மரணித்து நம்மை ரட்சித்தார். ஆமென்.